அடுத்து இந்தியா கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும் - மல்லிகார்ஜுன கார்கே நம்பிக்கை. இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என RTI தகவல் தெரிவித்துள்ளது. ஸ்ரீநகரின் காஷ்மீர் தொகுதியில் அதிகரித்த வாக்கு சதவீதம் மத்திய அரசின் முடிவு சரியானது என்பதற்கு இதுவே சாட்சி - அமித்ஷா கருத்து. தீபாவளி பண்டிகை முடியும் வரை பட்டாசு ஆலைகளில் தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்தியாவில் வளர்ந்து வரும் AI எனும் செயற்கை நுண்ணறிவு துறை குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் 14 பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டது. LTTE அமைப்பின் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்த மத்திய உள்துறை அமைச்சகம். மின்சார வாரியத்தில் பணியாற்றும் கேங்மேன்களுக்கு எலக்ட்ரிக்கல் டிடெக்டர் பொருத்த மின்சார வாரியம் முடிவு. இந்தியாவில் சுகாதாரத்திற்காக செய்யப்படும் பொதுச் செலவுகள் குறைவாக இருப்பதாக புள்ளி விபரங்கள் தெரிவிக்கின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது பேசிய அவர், நான்காம் கட்ட தேர்தல்கள் முடிவடைந்துள்ள நிலையில் இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியை வழியனுப்பி வைக்க நாட்டு மக்கள் தயாராகிவிட்டனர் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும். ஜூன் 4ஆம் தேதி இந்தியா கூட்டணி புதிய ஆட்சியை அமைக்கப் போகிறது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடுவார்கள். இதை RSS தலைவர் மோகன் பகவத் முதன் முதலில் கூறினார். அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு 2/3 பங்கு பெரும்பான்மை தேவை என்று கர்நாடகத்தில் கூறினார்கள். அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் பலர் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவது குறித்து பேசியிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக பிரதமர் மோடி ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இந்த விவகாரத்தில் அவர் ஏன் அமைதியாக இருக்கிறார்? இவ்வாறு பேசும் நபர்களை கட்சியிலிருந்து ஏன் நீக்கவில்லை? அரசியலமைப்பு குறித்து யாரும் இப்படி பேசக்கூடாது என்று மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என RTI தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் உருவாக்கப்பட்டது. மெட்ரோ ரயில் முதல் கட்டம் 54 கிலோமீட்டர் தொலைவுக்கு 2 வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதையடுத்து இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 63,246 கோடி ரூபாய் மதிப்பில் 116.1 கிலோமீட்டர் தொலைவுக்கு 3 வழித்தடங்களில் செயல்படுத்தப்படுகிறது. கடந்த 2021-22 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டமாக பெங்களூருக்கு 14,788 கோடியும், கொச்சி மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்கு 1,957 கோடியும், நாக்பூர் மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்கு 5,976 கோடியும், சென்னை மெட்ரோ திட்டத்திற்கு 2,092 கோடியும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சென்னையின் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்காமல் கொச்சி, பெங்களூரு, நாக்பூர் இதர நகரங்களுக்கான மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மட்டும் மத்திய அரசு நிதி ஒதுக்கியுள்ளது என்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலாக தெரியவந்துள்ளது.
ஸ்ரீநகரின் காஷ்மீர் தொகுதியில் அதிகரித்த வாக்கு சதவீதம் மத்திய அரசின் முடிவு சரியானது என்பதற்கு இதுவே சாட்சி - அமித்ஷா கருத்து. 18வது மக்களவை பொதுத் தேர்தலுக்கான நான்காவது கட்ட வாக்குப்பதிவு ஸ்ரீநகர், கந்தர்பால், புல்வாமா, புட்காம் மற்றும் ஷோபியன் மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க 37% வாக்குகளுடன் அமைதியாக முடிந்தது. கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் 14.43% இருந்தது. மக்களவைத் தேர்தலின் நான்காவது கட்டத் தேர்தல் ஸ்ரீநகரின் காஷ்மீர் பள்ளத்தாக்கு தொகுதியில் 14%-இலிருந்து 37% உயர்ந்திருக்கிறது. இதுகுறித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, 370 சட்டப்பிரிவை அகற்றியதற்கான மத்திய அரசின் முடிவு சரியானது என்பதற்கு இதுவே மிகப்பெரிய சான்று என்று கருத்து தெரிவித்திருக்கிறார். தீபாவளி பண்டிகை முடியும் வரை பட்டாசு ஆலைகளில் தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பட்டாசு ஆலைகளில் ஏற்படும் வெடிவிபத்து மற்றும் உயிர் இழப்புகளை தடுக்க விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலைகளில் ஆய்வுகள் மேற்கொள்ள சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வருவாய், தீயணைப்பு, தொழிலக பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட பல துறைகளின் அதிகாரிகள் கொண்ட குழுக்கள் பட்டாசு ஆலைகளில் ஆய்வு மேற்கொள்ளும் எனவும், விதிமீறல்களில் ஈடுபடும் பட்டாசு ஆலைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் வளர்ந்து வரும் AI எனும் செயற்கை நுண்ணறிவு துறை 2023-24 நிதியாண்டில் பல்வேறு துறைகளில் 48% அளவிற்கு செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2023ஆம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவு சந்தை சுமார் 50,000 கோடி என்றிருந்த நிலையில் வரும் 2028ஆம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவு சந்தை 1.67 லட்சம் கோடியாக அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக ஆய்வு அறிக்கைகள் கூறுகின்றன. இந்தியாவில் பல்வேறு துறைகளில் 48% AI பயன்படுத்தப்பட்டு வருகிறது என டீம் லீஸ் டிஜிட்டல் என்ற நிறுவனம் புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. 2028ஆம் ஆண்டில் இந்திய நிறுவனங்களில் 75% AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் 14 பேருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டது. பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருந்து துன்புறுத்தப்பட்ட முஸ்லிம் அல்லாத புலம்பெயர்ந்தோருக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதற்காக 2019 டிசம்பரில் CAA சட்டம் இயற்றப்பட்டது. இதில் இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்துவர்கள் இருக்கின்றனர். மார்ச் 11 அன்று இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் சீக்கியர்கள், இந்துக்கள் மற்றும் பிற அண்டை நாடுகளில் இருந்து குடியேறியவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் உள்துறை அமைச்சர் அஜய் பாலா 14 பேருக்கு இந்திய குடியுரிமை சான்றிதழை வழங்கினார்.
LTTE அமைப்பின் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்த மத்திய உள்துறை அமைச்சகம். இலங்கையில் ஈழ விடுதலைக்காக போராடிய LTTE அமைப்புக்கு சில நாடுகளில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. LTTE அமைப்புக்கு இந்திய அரசு 2019 மே 14 அன்று தடை விதித்திருந்தது. இதனை UAPA தீர்ப்பாயம் நவம்பர் 21, 2019 அன்று தடையை உறுதி செய்தது. இலங்கையில் போர் பதற்றம் முடிவுற்ற நிலையிலும் LTTE அமைப்பு ரகசியமாக சில நாடுகளில் இயங்குவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியாவில் மேலும் 5 வருடங்கள் LTTE அமைப்புக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மின்சார வாரியத்தில் பணியாற்றும் கேங்மேன்களுக்கு எலக்ட்ரிக்கல் டிடெக்டர் பொருத்த மின்சார வாரியம் முடிவு. மின்வாரியத்தில் பணிபுரியும் கேங்மேன்களுக்கு எலக்ட்ரிக்கல் டிடெக்டர் பொருத்த முடிவு செய்துள்ளனர். மின்கம்பங்களில் ஏறி பழுதை சரி செய்பவர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. கேங்மேன்கள் அவ்வப்போது மின்சாரம் தாக்கி உயிரிழப்பது தொடர் கதையாக இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக முதற்கட்டமாக சேலத்தில் 450 டிடெக்டர்கள் வழங்கப்பட்டுள்ளன. டிடெக்டர்களை பயன்படுத்தி மின்கம்பத்தில் ஏறும் பொழுது மின்சாரம் கண்டறியப்பட்டால் அலாரம் அடிக்கும் என மின்சார ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் சுகாதாரத்திற்காக செய்யப்படும் பொதுச் செலவுகள் குறைவாக இருப்பதாக புள்ளி விபரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே சுகாதார பாதுகாப்புக்காக தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1% கொஞ்சம் அதிகமாக செலவழிக்கும் இந்தியா தற்போது 2% நெருங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பல நாடுகளுடன் ஒப்பிடும்போது இந்தியாவில் சுகாதாரத்திற்கான பொதுச் செலவுகள் தொடர்ந்து மோசமாகவே உள்ளது. சுகாதாரத்திற்கான பொதுச் செலவினம் உண்மையில் அதிகரித்துள்ள நிலையில் பெரும்பாலான உயர்வு மாநிலங்களால் ஏற்படுகிறது, மத்திய அரசால் அல்ல என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் ஒப்பிடும்போது மற்ற நாடுகள் சுகாதாரத்திற்கான பொதுச் செலவினத்தை அதிகமாக செய்துள்ளது. குறிப்பாக பூட்டானின் சுகாதாரச் செலவு இந்தியாவை விட 2.5 மடங்கு அதிகமாகும். இலங்கையின் செலவு 3 மடங்கு அதிகமாகும். பல பிரிக்ஸ் நாடுகள் இந்தியாவை விட 14 முதல் 15 மடங்கு அதிகமாக செலவு செய்துள்ளது. அதேபோல் சுகாதாரத்திற்கான பொதுச் செலவினங்களின் அதிகரிப்பு, குறிப்பாக கொரோனா தொற்று நோய்களின் போது, மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் காரணமாக இருக்கலாம். கொரோனாவுக்கு பிந்தைய அதிகரிப்பையும் மாநிலங்கள் தக்க வைத்துள்ளன. மத்தியிலிருந்து சுகாதாரத்திற்காக மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தொகை 75.9% 43% குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.